இன்று பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி புனித லூர்து அன்னையினுடைய பெருவிழா திருவிழா. கிபி 1858ஆம் ஆண்டு பிப்ரவரி 11ஆம் தேதி தென் பிரான்ஸ் நாட்டில் பிரனிஸ் மலை அடிவாரத்தில் லூர்து என்ற சிற்றூருக்கு அருகில் குன்றுகளுக்கிடையே முதல் முறையாக பெர்னதெத் என்ற நாட்டுப்புறத்து 14 வயது சிறுமிக்கு விறகு சேகரிக்க சென்ற இடத்தில் கன்னிமரியா காட்சியளிக்கின்றார். இளமை தோற்றத்துடன் மரியா மிக அழகானவராய் காணப்பட்டார் என்று பெர்னதெத் குறிப்பிடுகிறார். கையில் ஒரு ஜெபமாலை இருந்ததையும் பார்க்கின்றார். பெர்னதத்திற்கு வாழ்த்து கூறி தம்முடன் ஜெபிக்க அழைக்கின்றார் கன்னிமரி. பிப்ரவரி 25 மீண்டும் காட்சியளித்து மரியன்னை கூறுவார், அங்கே தெரிகின்ற அருவியில் போய் உன்னை கழுவிக்கொண்டு நீர் பருகு. அருவியை நோக்கி போகும்போது அங்கு அல்ல என்று சொல்லி மரியா குகையின் தரைப்பகுதியை சுட்டி காட்டினார். நான் அங்கே போனேன். கை வைத்து பார்த்ததால் தூசிப்படிந்த தண்ணீர் கொஞ்சம் காணப்பட்டது. குடிப்பதற்கான அளவு இல்லை. கொஞ்சம் சுரண்டி பார்த்தால் தண்ணீர் கொஞ்சம் கூடுதலாக வந்தது. ஆனால் மண் கலந்து இருந்தது. 3 முறை அதை கையில் அள்ளி அகற்றிவிட்டு அடுத்த முறை பருகினேன். அருகில் இருந்தவர்கள் ஏளனம் செய்தனர். காரணம், பருகிய வேளையில் முகமெல்லாம் மண் படிந்து இருந்தது. ஆனால் மாலை பொழுதுக்குள் தண்ணீர் பீரிட்டு வரத் தொடங்கியது என்று குறிப்பிடுகிறார். 1858 மார்ச் 25ஆம் நாள் மங்கள வார்த்தை திருநாள். மரியன்னை மீண்டும் அவ்விடத்தில் காட்சி தருகிறார். இந்த முறை அந்த தாயின் பெயரை கேட்கிறார் சிறுமி பெர்னதெத். நாமே அமல உற்பவி என்று விடை கிடைக்கின்றது. 4 ஆண்டுகளுக்கு முன்னர்தான் திருத்தந்தை 9ஆம் பத்திநாதர் தேவ அன்னை அமல உற்பவி, பாவ மாசு எதுவுமின்றி உற்பவித்தவர் என்பது விசுவாச பிரமாணம் என்று அறிக்கையிட்டார். கடைசியாக 18வது முறையாக கார்மேல் மலை கன்னியின் திருநாளன்று மரியன்னை பெர்னதெத்துக்கு காட்சி தந்தார். காட்சிகளிலெல்லாம் பாவிகளுக்காக மன்றாட பணிக்கின்றார். ஜெபத்துடன் தவ முயற்சிகள் இன்றியமையாதவை என்றும் குறிப்பிடுகிறார். அந்த இடத்தில் பவனி வர வேண்டும், ஆலயம் எழுப்பப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். கூட்டம் கூடிவிட்ட நிலையிலும் பரவசமாகிவிட்ட பெர்னதெத் மட்டுமே மரியின் உருவத்தை பார்க்க முடிந்தது. உலகின் எத்திசையிலிருந்தும் இன்று ஆண்டுதோறும் எண்ணற்ற திருப்பயணிகள் அங்கு செல்கின்றனர். ஆயிரக்கணக்கான புதுமைகள் நடைபெறுகின்றன. பலதரப்பட்ட கொடிய நோய்கள் நீங்குகின்றன. மருத்துவர்களால் முற்றிலும் கைவிடப்பட்டவர்களுக்கு அவர்கள் கண் முன்னே குணமடைந்துள்ளனர். பாவிகள் பலர் மனம் திரும்புகின்றனர் என்பதுதான் சிறப்பு. உனக்கு நான் காட்சி கொடுத்ததினால் நீ இவ்வுலகின் துன்பங்கள் இல்லாமல் வாழ்வாய் என்று நான் கூற மாட்டேன். மாறாக மகிழ்ச்சி நிறைந்த வாழ்வு மறு உலகில்தான் என்று லூர்து அன்னை பெர்னதெத்துக்கு கூறியிருந்தபடியே அவர் பல வேதனைகளை அனுபவித்த பிறகு இறைவனடி சென்றார். 12/2/99 இந்து ஆங்கில நாளிதழில் கீழ்கண்ட புதுமை சொல்லப்படுகிறது. கொடிய நோயின் பின் விளைவாக முடக்குவாதத்தில் விடப்பட்ட ஒரு நோயாளி லூர்து நகரின் புனித தலத்திற்கு கொண்டு வரப்பட்டார். 51 வயதான இவர் முற்றிலும் முடமாய் நடக்க இயலாதவராயிருந்தார். இங்கு புனித அருவிக்கு அருகில் கொண்டு வரப்பட்டு சில மணி நேரத்திற்குள் துணையின்றி நடக்க ஆரம்பித்தார். இது 66வது புதுமையாக மருத்துவர்களால் அங்கீகரிக்கப்பட்டது என்றால் அது மிகையாகாது. எனினும் திருச்சபை இது ஐயத்திற்கு இடமின்றி தெய்வ செயல்தான், புதுமைதான் என்று புடமிட்டு சோதித்தறிந்த பின் ஏற்றுக்கொண்டது.
ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, லூர்து அன்னையினுடைய ஆசீர்வாதத்தை இங்கு எத்தனையோ இடங்களில் தமிழ்நாட்டிலும் கூட அன்னையுடைய ஆலயங்களில் ஊற்று பெருக்கெடுத்து ஓடுகின்றது. அதை பயன்படுத்துவோர் பருகுவோர் எத்தனை எத்தனையோ பேர் எல்லா விதமான வியாதிகளிலிருந்து பரிபூர்ண சுகநலம் பெறுவதாக சாட்சியங்களை நாம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றோம். அப்படிப்பட்ட விசுவாசத்தோடு இதோ இந்த நாளில் யாரெல்லாம் புனித லூர்து அன்னையுடைய பெயரை தாங்கியிருக்கிறார்களோ அத்தனை நபர்களுக்கும் திருநாள் நல்வாழ்த்துக்களை கூறி இணைந்து ஜெபிப்போம். அம்மா லூர்து அன்னையே, லூர்து நகரில் காட்சி கொடுத்த தேவதாயே, எங்களுக்கும் அன்றாட வாழ்க்கையில காட்சி கொடுத்து நாங்கள் ஜெபமாலை ஜெபிக்கக்கூடிய நபர்களாய் இன்னும் விசுவாசம் கொண்டவராய் என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.